வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் பதினாறாம் நாள் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கியமான விசேஷம் என்னவென்றால், இன்று காலை முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு மேல் தாராளமாக எல்லா விதமான செயல்களையும் எவ்வித தங்கு தடையின்றி தாராளமாக செய்யலாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் பதினாறாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்திற்கு, அயனம் உத்தராயணே, ருது கிரீஷ்ம ருதௌ, மாதம் ஜேஷ்ட மாசே, ஆனி மாதம் மிதுன மாசே, பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை, திதியானது நவம்யாம் நவமி திதி பத்தொம்போது நாழிகை நான்கு வினாடி, அதாவது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய சிராத்த திதியானது தசம்யாம் தசமி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை தசம்யாம் தசமி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை தசமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய திதியில்தான் வருஷா வருஷம் அவர்களுக்கு இந்த பித்ருகர்மாக்களையே செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை கண்டிப்பாக நிச்சயமாக அனைத்து தரப்பினருமே செய்யக்கூடாது. இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம், எட்டு நாழிகை இரண்டு வினாடி, காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே ஆனி மாதத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் தாங்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் நாம் அனைவரும் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். ஆகவே நாம் வருஷா வருஷம் நாம் அனைவரும் அந்த ஜென்ம நட்சத்திரத்தில்தான் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நிச்சயமாக கண்டிப்பாக அனைத்து தரப்பு மக்களுமே தங்களது பிறந்த நாளை வருஷா வருஷம் பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. இன்றைய யோகமானது இன்று காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய ராகு காலம் என்ற விசேஷமானது துர்கா ஸ்வாபவனம். அதாவது வருகிற ஆஷாட மாதம்ன்றது வருது, ஆடி மாதம். அந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆஷாட நவராத்திரின்னு ஒன்று வரும். இந்த ஆஷாட நவராத்திரிக்காக துர்காதேவியை வந்து ஸ்வாபனம் பண்ணுவா இன்றைக்கி. அந்த விசேஷம். இன்றைய ராகு காலமானது மாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை கிருஷ்ணபக்ஷ தீவிரை நவமி திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். பூர்வ பல்குனிய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபல்குனிய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபல்குனிய நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபல்குனிய நட்சத்திரம் மூன்றாம் பாத உத்தர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபல்குனிய நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி நான்கு நிமிடம் முதல் திங்கட்கிழமை அன்று காலை ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.